வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப் சேனலில் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு திங்கக்கிழமை அக்டோபர் 13ஆம் தேதி. ஓகேவா? இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்துருவோம். நம்ம கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எப்படின்னா யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸுக்கும் TNPSC ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் நாங்கள் கொடுப்போம், எல்லா எக்ஸாம்ஸ் தகுந்த மாதிரி. ஸோ நல்லா நோட் பண்ணிங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா என்ன கேளுங்க. ஓகே, கமெண்ட்ஸில் கேளுங்க. ஸோ இவங்களை பார்த்தாலே தெரியுதா இவங்க யாரு? பாலிவுட் ஆக்ட்ரஸ் ஆலியா பட், ரன்பீர் கபூரோட ஒய்ஃப். ஓகேவா? இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? 70வது பிலிம்ஃபேர் விருதுகள் சிறந்த முன்னணி நடிகருக்கான பெண் விருதை வென்றவர் யார் அப்படின்னா ஆலியா பட். ஓகேவா? ஆலியா பட் வாங்கியிருக்கிறாங்க. 70வது பிலிம்ஃபேர் அவார்டு எங்க நடக்குது அப்படின்னா கன்கரியா லேக்கு அகமதாபாத்தில் நடக்குது. ஓகேவா? இது 70வது பிலிம்ஃபேர் அவார்டு. பிலிம்ஃபேர் அவார்டு எங்க நடக்குது அப்படின்னா அகமதாபாத்தில் நடக்குது. அகமதாபாத்தில் நடக்குது. இதுல யார் வந்து ஹோஸ்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் ஹோஸ்ட் பண்றாரு, கரண் ஜோகரும் ஹோஸ்ட் பண்றாரு. ஓகே, இதுல எதுக்காக லப்தா லேடிஸ், கிரண் ராவ்ஸ் லப்தா லேடிஸ்ங்கிற படத்துக்காக 13 அவார்டு இங்க, அப்புறம் கல்லி பாய்க்காகவும் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இவங்களுக்கு. ஓகே, இந்த இரவின் சிறப்பம்சம் கிரண் ராவின் லப்தா லேடிஸ் திரைப்படம் 13 விருதுகளை வென்று 2020ஆம் ஆண்டில் கல்லி பாய் படைத்து சாதனை சம்மன் செஞ்சிருக்கு. ஓகே ஓகே, அடுத்து உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் மூலியமா வீடியோ மூலியமாவும் ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோல வரும். நீங்க அதை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பிரதமர் மோடி லான்ச்டு பிரதமர் தன்தன்யா கிருஷி யோஜனா. ஓகேவா? தன்தன்யா பிரதம மந்திரி தன்தன்யா கிருஷி யோஜனா. ஓகேவா? இந்த தொடங்கினார். இந்த திட்டம் விவசாய உற்பத்தி திறன் குறைவாக உள்ள எத்தனை மாவட்டங்கள்ல கவனம் செலுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 100 மாவட்டங்கள்ல இது கவனம் செலுத்துது. 100 மாவட்டங்கள்ல. ஓகே, 100 மாவட்டங்கள்ல. பிரதமர் மோடி புதுதில்லியில் பிரதமர் தன்தன்யா கிருஷி யோஜனா மற்றும் பருப்புகையில தன்னிறைவு இயக்கத்தை தொடங்கியிருக்கிறாரு, வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானின் கூற்றுப்படி. ஓகேவா? இது என்னன்னா ஸ்ட்ரென்தனிங் the whole agriculture செக்டாரும் strengthen பண்ணும். அதுங்க மட்டும் இல்லாம பல்சஸ்ல நம்ம தன்னிறைவு அடையணும். இப்போ பேடியில அடைஞ்சாச்சு, ரைஸ்ல, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் தன்னிறைவு அடைஞ்சாச்சு. அதே மாதிரி பல்சஸ்லையும் நம்ம தன்னிறைவு அடையணும், யாரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுதான் இது. இந்த focus on better irrigation system, modern storage facility, அப்புறம் 2100 ப்ராஜெக்ட். ஓகே, இது முழு விவசாயத்துறையும் வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது தான் இந்த ஸ்கீமு. பிரதமர் தன்யா கிருஷி யோஜனா பயிர் உற்பத்தி திறனை மேம்படுத்த உதவுது. ஓகேவா? இது சிறந்த நீர்ப்பாசன அமைப்புகளும் மற்றும் நவீன வசதிகளையும் மேற்கொண்டு இந்த ப்ராஜெக்ட் 2100 ப்ராஜெக்ட் கிட்ட அவங்க மேற்கொள்றாங்க. ஓகே, பிரதமர் மோடி 2100க்கும் மேற்பட்ட திட்டங்களை தொடங்கி வைத்து அடிக்கலும் நாட்டியிருக்கிறாரு. தன்ய கிருஷி யோஜனா குறைந்த விவசாய உற்பத்தி திறன் கொண்ட 100 மாவட்டங்கள்ல கவனம் செலுத்துறதா சொல்லியிருக்காங்க.
ஸோ ஒரு இது இம்பார்ட்டன்ட் ஸ்கீமு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், எந்த ஆண்டில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை சர்வதேச பெண் குழந்தைகள் தினத்தை அறிவிக்கும் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011. ஓகேவா? United Nation General Assembly adopt resolution to declare International Day of Girl Child. ஓகேவா? கேர்ள் சைல்டுக்காக எந்த வருஷம்? 2011 வருஷம் அறிவிச்சிருக்காங்க. International Day for the Girl சைல்டுக்கு 11 October recognise the girls rights. ஓகேவா? இந்த girl I am the change, அதான் இந்த வருஷத்துக்கு உண்டான தீம் என்ன அப்படின்னா the girl I am the change, I lead girls on the frontline crisis. Frontline crisis 2011. ஓகேவா? இது the day focus attention address the challenging girl. National Girl Child Day எப்போ அப்படின்னா ஜனவரி 24. ஓகே, இது அனைத்துமே இந்த டெஃபினேஷன்ல இருக்கும். ஸோ இந்த நாள் பெண்கள் எதிர்கொள்ளும் சவாலாக வந்து பெண்களின் அதிகாரம் அளித்தல், அவர்களின் மனித உரிமையை நிறைவேற்றுதல் அவசியத்தை மீதும் கவனம் செலுத்துது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 24ஆம் தேதி தேசிய பெண் குழந்தைகள் தினம் அனுசரிக்கப்படுது. அக்டோபர் 11 வந்து யூஎன் ஜெனரல் அசம்பிளி மூலியமா 2011லேருந்து world girl child, international girl child டேவே கொண்டாடுறாங்க. ஓகே, அடுத்தது 2025ஆம் ஆண்டின் லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் எந்த பிறந்தநாள் கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோடது 123வது பிறந்தநாள். ஓகேவா? 123வது பிறந்தநாள். ஓகே, லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் கொண்டாடப்படுது. ஓகேவா? 123வது. ஸோ அக்டோபர் 11 லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண் பிறந்தநாள், நாடு அவருக்கு அஞ்சலி செலுத்துது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் 124 பிறந்த நாளாக கொண்டாடப்படுது. இவர் வந்து 1902 அக்டோபர் 11 அன்று பிறந்த மற்றும் 1979 அக்டோபர் 8 அன்று இறந்திருக்கிறாரு. இவர் ஜேபி மற்றும் லோகநாயக் என்று பிரபலமாக அழைக்கப்படுறார். ஓகேவா? இவர் வந்து total revolution, he is known for the total revolution call against Indira Gandhi. Total revolution சொல்லுவாங்க. ஓகே, டோட்டல் ரெவல்யூஷன், இந்திரா காந்திக்கு எதிரான முழுமையான புரட்சி என்ற அழைப்பிற்காக அவர் அறியப்படுறார். ஸோ இவர் 1999 பாரத் ரத்னாவும் வழங்கப்பட்டிருக்கு. அந்த காலங்களில் பிஜேபி ஆட்சி பண்ணிட்டு இருந்தது. ஓகே, அப்புறம் பின் வருவனவற்றுள் எது 2025-26 கல்வியாண்டிற்கான ஸ்பார்க் 4.0வை அறிமுகப்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது CCRAS, Central Council for Research in Ayurvedic Science. ஓகேவா? ஸ்பார்க்குங்கிறது CCRAS. Okay, சிசிஆர்ஏஎஸ்க்கு டெஃபினேஷன் என்ன அப்படின்னா Central Council for Research in Ayurvedic Science. In Ayurvedic Science இதுதான் இதோட ஸ்பார்க் 4.0 என்பது 2025-26 கல்வியாண்டிற்கான மத்திய ஆயுர்வேத அறிவியல் ஆராய்ச்சி கவுன்சிலால் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்பார்க் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆயுர்வேத ஆராய்ச்சி. ஸ்பார்க்குக்கு மீனிங் என்ன அப்படின்னா Studentship Programme for Ayurvedic Research Ken. Okay, studentship programme for Ayurvedic Research Ken, கென்னு அர்த்தம். ஓகேவா? ஸ்பார்க் மாணவர் திட்டத்தின் நான்காவது இந்த திட்டம் இந்தியா முழுவதும் உள்ள இளங்கலை ஆயுர்வேத மாணவர்களுடைய அறிவியல் ஆராய்ச்சியை ஊக்குவிக்கிற வடிவமைக்கப்பட்டிருக்கு. பிஏஎம்எஸ், பிஏஎம்எஸ்ங்கிறது என்ன அப்படின்னா Bachelor of Ayurvedic Medicine, Bachelor of Ayurvedic Medicine and Surgery. Okay, இதுதான் பிஏஎம்எஸ். நாட்டின் முதல் ரோபோ மற்றும் அறுவை சிகிச்சையை புதுடெல்லி எய்ம்ஸ் செய்திருக்கு. என்ன அப்படின்னா எதுக்காக செஞ்சிருக்கு அப்படின்னா கிட்னிக்காக. ஓகேவா? கிட்னினா என்ன? சிறுநீரகம். ஓகே, எங்க அப்படின்னா எய்ம்ஸ் நியூ டெல்லி. என்ன பண்றக்க? First robotic kidney transplantation, kidney transplant பண்ணிருக்க. கிட்னி மூலயமா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எய்ம்ஸ் புதுதில்லி நாட்டின் முதல் ரோபாட்டிக் சிறுநீரகம் மற்றும் அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கு. இந்தியாவில் ரோபாட்டிக் உதவியுடன் அறுவை சிகிச்சையில் இது ஒரு பெரிய படி. இந்தியாவில் ஒரு அரசு மருத்துவமனையில் இது நடந்திருக்கிறது. தொழில்நுட்பத்தை மேம்பட்டிருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஓகேவா? இதுல யாந்த வீரேந்திரகுமார் பன்சால் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட், அவர் தான் வந்து இந்த ரொபாட்டிக் மெத்தட் பேஷண்ட் ரெக்கவரை ஃபாஸ்டா செஞ்சிருக்கிறாரு. ஓகேவா? 5 பேஷண்ட் இது வரைக்கும் இந்த ரொபாட்டிக் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் மூலியமா எங்க இது பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அடுத்தது இந்திய ஆஸ்திரேலியா கூட்டு ராணுவ பயிற்சி நான்காவது பதிப்பு ஆஸ்திரியா ஹிண்ட் அக்டோபர் 13 2002 எந்த நகரத்துல தொடங்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெர்த். ஓகேவா? பெர்த்தில் தொடங்குனுச்சு. இந்த பெர்த் எங்க இருக்கு அப்படின்னா 4th edition 13 October 2025, அதாவது இன்னைக்கு 26 அக்டோபர் வரைக்கும் இது நடக்க போகுது. 120 இந்தியன் ஆர்மி பர்சனல் இதில் கலந்துக்க போறாங்க. 120 இந்தியன் ஆர்மி பர்சனல் இதில் கலந்துக்க போறாங்க. பெட்டாலியன் ஆஃப் கோர்கா ரைஃபிள்ஸ். ஓகேவா? ஸோ இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான். ஆஸ்திரியா ஹிந்த் 2005 எங்க அப்படின்னா பெர்த்தில் அக்டோபர் 26 வரை நடைபெறும் இந்த பயிற்சியில் கோர்கா ரைஃபிள்ஸ் பெட்டாலியன் 120 பேர் கலந்துக்க போறாங்க. கூர்கா ரைஃபிள்ஸ்.
அப்புறம் அனைத்து வடிவங்களிலும் 50 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய முதல் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் யார் அப்படின்னா இவரை பார்த்தாலே தெரியுது, ஜஸ்பிரீத் பும்ரா. ஓகேவா? வரலாற்றை உருவாக்கிய இந்திய வீரர் இவர். இந்திய கிரிக்கெட்டுக்கு ஒரு மைல்கல்லாக 50 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய முதல் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் என்ற சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றவர் இவர். அக்டோபர் 10, 2020 அன்று டெல்லியில் உள்ள அருண் ஜேட்லி மைதானத்தில் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான இந்த ஆட்டத்தில் இவர் இதை சமன் செஞ்சிருக்கிறார். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடும். உலக அஞ்சல் தினம் 2025 எந்த தேதியில கொண்டாடப்படுது? உலக அஞ்சல் தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 October. 9 October. 9 October. World Post Day celebrate 9 October. இது எப்போ அப்படின்னா யூனிவர்சல் போஸ்டல் யூனியன் 1874 பெர்ன் சுவிட்சர்லாந்து நடந்தது. 1874 யூனிவர்சல் போஸ்டல் யூனியன்ல UPU 1974ல நடந்திருக்கு. ஓகேவா? இவ்வளவுதான். இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா post for people, local service, global reach. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா post for people, local service, global reach. ஓகேவா? உலக அஞ்சல் தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 9ஆம் தேதி கொண்டாடப்படுது. 1874ஆம் ஆண்டு பெர்னியல் யூனிவர்சல் தபால் ஒன்றியம் நிறுவப்பட்டதை இது நினைவு கூர்றாங்க. ஓகே, 2024 கருப்பொருள் இதுதான். ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ நாளைக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸை வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.